நிறுத்த குறியீடுகளை பற்றி தெளிவான ஒரு விளக்கம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எழுதும் திறன் அதில் கொடுத்துருக்க லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்கல்ல நிறுத்தற் குறியீடுகள், இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்து கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி இதெல்லாம் கொடுத்துருக்காங்களா. நம்ம வந்து நிறுத்தற் குறியீடுகள் மொத்தமாக தான் பார்க்க போகிறோம். இது எந்தெந்த ஸ்கூல் புக்கில் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். பட் ஆனால் இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்க கொஷின்ஸ் தான் கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து எந்த ஒரு சென்டென்ஸையும் கொடுத்து இதுக்கு வந்துட்டு நீங்கள் நிறுத்தற் குறியீடு இடுங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு தெரிய வேண்டியது இதை பொறுத்த வரைக்கும் கான்செப்ட் தான், சரிங்களா? இந்த காற்புள்ளி, முக்கால் புள்ளி இதெல்லாம் வந்துட்டு தெளிவாக இதுதான் கான்செப்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த சென்டென்ஸ் கொடுத்தாலும் நம்மளால் போட முடியும், சரிங்களா? இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். சரி, சிலபஸ் வைஸில் ஒரு அஞ்சு மட்டும்தான் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து மொத்தமாகவே பார்த்தரலாம் நிறுத்தற் குறியீடுகள். நிறுத்தற் குறியீடுகளை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது காற்புள்ளி தான். காற்புள்ளி, கால்புள்ளி இது ரெண்டுமே ஒன்று தான், சரிங்களா? நம்ம சிலபஸில் வந்து கால்புள்ளி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. காற்புள்ளி, கால்புள்ளி ரெண்டுமே ஒன்று தான். இது நம்ம இங்கிலீஷில் கம்மான்னு சொல்லுவோம். ஒரு சில விஷயம் நமக்கு இங்கிலீஷில் சொன்னால் தான் தெரியும். அதனால் இங்கிலீஷில் வந்து கம்மா அப்படின்னு சொல்லுவோம்ல, இதுதான் காற்புள்ளி. இதை சென்டென்ஸில் எங்கே அப்படிங்கிறத பார்ப்போமா? இயல், இசை, நாடகம் இங்கே மூணும் வரும்ல. இயல், இசை இதுக்கு மட்டும்தான் கம்மா போடணும். இங்கே லாஸ்ட்டாக வர ஒரு வார்த்தைக்கு கம்மா போடக்கூடாது. அதுதான் நான் இங்கே சொல்லியிருக்கேன். கடைசி சொல்லுக்கு தேவையில்லை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க ரூல்ஸ், சரிங்களா? பொருள்களை எண்ணும் போது ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி எண்ணுவோம்ல, மாப்பழ வாழை இந்த மாதிரிலாம் எண்ணுவோம்ல, அந்த மாதிரி எண்ணும் போது வந்துட்டு கம்மா போடணும். அதில் வந்து நம்ம இயல், இசை, நாடகம் இந்த நாடகத்துக்கு பக்கத்தில் லாஸ்ட்டாக இருக்க இந்த வார்த்தைக்கு பக்கத்தில் நம்ம கம்மா போடக்கூடாது, ஓகேங்களா? கடைசி சொல்லுக்கு தேவையில்லை. ஓகே, அடுத்தது இணைமொழிகளை அடுத்து. இணைமொழிகளை அடுத்து அப்படின்னா நம்ம வந்துட்டு ஏழை பணக்காரன், கற்றார் கல்லாதவர் அப்படின்னு சொல்கிறது தான் இணைமொழிகள். ஒன்றுகள் அப்படிங்கிறது அப்படி ஆப்போசிட்டாக சொல்கிற மாதிரி, சரிங்களா? இப்போ ஏழைனா பணக்காரர், கற்றார் அப்படின்னா கல்லாதவர், இந்த மாதிரி இணைமொழிகள், இதுக்கு பேர் தான் இணைமொழிகள். இந்த இணைமொழிகளுக்கு பக்கத்தில் நம்ம வந்துட்டு கமா போடணும், சரிங்களா? காற்புள்ளி இடணும். அடுத்தது எனினும், ஆகவே, ஆயினும், ஆதலால், அதனால் இந்த மாதிரி சொல்லுக்கு பக்கத்தில் நம்ம இணைப்பு சொற்கள்னு சொல்லுவாங்க இதெல்லாம். இந்த இணைப்பு சொற்களுக்கு பின்னாடி நம்ம வந்து கமா போடணும், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் மற்ற இணைப்பு சொற்கள் வந்தாலுமே அதுக்கு பக்கத்துலேயே நம்ம கமா போடணும். ஃபார் எக்ஸாம்பிளாக மாணிக்கம் வறுமையில் இருந்தான், எனினும் நேர்மையாக இருந்தான். ஸோ எனினும் அப்படிங்கிற வார்த்தை வருது, அதுக்கு பக்கத்தில் நம்ம கமா போடணும். விழிச்சொற்களுக்கு பின் காற்புள்ளி இடணும், சரிங்களா? விழிச்சொல் நம்ம வந்துட்டு பெரியீர், பெருந்தகையீர் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, விழிச்சு அந்த மாதிரி சொல்லும் போதும் நம்ம வந்துட்டு காற்புள்ளி இடணும், சரிங்களா? விழிச்சொலுக்கு பக்கத்தில். அடுத்தது கடிதத்தில் விழிமுன். நம்ம கடிதம் எழுதோம்ல, அன்புள்ள நண்பா, அன்புள்ள அப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுத ஆரம்பிப்போமா, ஒரு விழிச்சு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அன்புள்ள அம்மா, இந்த மாதிரி சொல்லும் போது நம்ம வந்து பக்கத்தில் கமா போடணும். அடுத்தது வினை எச்சங்களுக்கு பின் காற்புள்ளி. சரிங்களா? எச்சங்களுக்கு பின் காற்புள்ளி இடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சென்டென்ஸ் நம்ம வந்துட்டு சொல்லும்போது நடுவில் வினை எச்சம் வரும் பார்த்தீங்களா? தோட்டத்திற்கு சென்று அப்படிங்கிறது வந்து முடியல ஒரு எச்சமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது சென்டென்ஸ் வருது, வினை எச்சத்துக்கு பக்கத்தில் இன்னொரு சென்டென்ஸ் வருது, வாழை இலை பறித்து வந்தான். ஸோ சென்று அப்படிங்கிறது வினை எச்சமா, தோட்டத்துக்கு சென்று வாழை இலை பறித்து வந்தான். ஓகேங்களா? புள்ளி இடணும், கமா போடணும். அடுத்தது மேற்கோள் குறிகளுக்கு முன் நம்ம இரட்டை மேற்கோள் போடுவோம்ல, ஏதாச்சும் ஒரு பொன்மொழி இதெல்லாம் சொல்லும்போது நம்ம இரட்டை மேற்கோள் போடுவோம். அதுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக ஒரு கமா போட்டிருக்கணும் முன்னாடி. சரிங்களா? அடுத்தது வந்து முகவரியின் இறுதி வரி. நீங்கள் நம்ம ஒரு அட்ரஸ் எழுதுகிறோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு எல்லா அட்ரஸும் எழுதும் போது நம்ம ஒரு அட்ரஸோட பேர், அதுக்கப்புறமேட்டு டோர் நம்பர் இதெல்லாம் போடுவோமா. லாஸ்ட்டாக நம்ம என்ன டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட் இந்த மாதிரி கொடுப்போம்ல, அந்த மாதிரி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுக்கு மட்டும் தான் ஃபுல் ஸ்டாப் வைப்போம். இது எல்லாத்துக்குமே வந்து கமா போடணும். ஓகேங்களா? இதுதான் அதோட ரூல்ஸ். அடுத்தது எடுத்துக்காட்டுகள் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள்னு சொல்லி முருகன், திருமால், கோவில் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சொல்லும் போது கமா போடணும். ஓகேங்களா? அடுத்தது இது வந்துட்டு நான் மொத்தமாக சொல்லியிருக்கேன். சரிங்களா? இடங், எச்ச சொற்றொடர், இணைப்பு சொற்கள், இணைமொழி, திருமுக விழி அப்படிங்கிறது விழி என்னன்னா விழிச்சொற்களுக்கு பின் காற்புள்ளி வரும்ல, அதே தான் அங்கேயும் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி எல்லாமே வந்துட்டு காற்புள்ளி வரணும். எங்கெங்கே நம்ம பார்த்தோம்? ஃபஸ்ட்டு வந்துட்டு பொருள்களை எண்ணும் போது, ரெண்டாவது இணைமொழி சொற்களுக்கு பின். ஓகேங்களா? அடுத்தது விழிச்சொற்களுக்கு பின், அடுத்தது இணை சொற்களுக்கு பின். சரிங்களா? இணைமொழி அப்படிங்கிறது ஆப்போசிட்டாக வர மாதிரி, எதிர்ச்சொல்களுக்கு வர மாதிரி இருக்கும். இணைச்சொற்கள் அப்படிங்கிறது நம்ம சென்டென்ஸை இணைக்கிறதுக்காக பயன்படுத்துவோம்ல, அந்த இணைச்சொற்கள் பக்கத்தில். அடுத்தது கடிதத்தின் விழி முன், வினையெச்சங்களுக்கு பின், அடுத்தது மேற்கோள் குறிகளுக்கு முன். ஓகேங்களா? அடுத்தது முகவரி வந்து எடுத்துக்காட்டுகளுக்கு முன். ஓகேங்களா? இந்த ஆறு ஒம்பது கான்செப்ட் தான் வந்துட்டு ஸ்கூல் புக்கில் மொத்தமாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? எல்லா புக்கையும் நீங்கள் கம்பைன் பண்ணி படித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒம்பது கான்செப்ட் தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது அரைப்புள்ளி அப்படிங்கிறது ஒரு எழுவாயை தொடர்ந்து பல பயனிலைகள் வருமானால் இறுதியில் உள்ள வினைமுற்றை தவிர பிற பயனிலைகளின் பின் அரைப்புள்ளி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரைப்புள்ளி அப்படின்னா இந்த குறி தான். சரிங்களா? இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதில் வந்து முக்கார் புள்ளி அப்படின்னு சொல்லி வரணும். முக்கார் புள்ளி இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்படி போடணும். அது இதோட அரைப்புள்ளி அப்படின்னா இப்படி இருக்கும். சரிங்களா? இது டிஃப்ரென்ஸை பார்த்துக்கோங்க, ரெண்டுக்கும் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இது வந்து அரைப்புள்ளி, இது வந்து முக்கால் புள்ளி. இப்போ வந்து அரைப்புள்ளி என்னன்னு பார்ப்போமா? நம்பி அப்படிங்கிறது ஒரு எழுவாய். சரிங்களா? புலமையாளர், அடுத்தது கலையார்வம் மிக்கவர், நேர்மை தவறாதவர். இப்படி ஒரு எழுவாயோட அவருடைய பயனிலைகள் மொத்தமும் ஒரே வார்த்தையில் ஒரே சென்டென்ஸில் வருது. ஸோ இத்தனை இத்தனை பயனிலைகள் நம்ம ஒரே சென்டென்ஸில் சொல்லும்போது அந்த இடத்துல நம்ம ஒவ்வொன்றுக்கும் அரைப்புள்ளி இடணும். சரிங்களா? அதே போல் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் வினை முற்றுக்கள். சரிங்களா? வேல் நம்பி சிறந்த புலமையாளர் அப்படிங்கிறது, இந்த புலமையாளர் அப்படிங்கிறது ஒரு வினை முற்று தானே. அடுத்தது மறுபடியும் கலையார்வம் மிக்கவர், இதுவும் ஒரு வினைமுற்று. ஒவ்வொரு இடத்துலையும் வினைமுற்று முடிஞ்சிருக்கு, அதனால இந்த இடத்துல காற்புள்ளி இடணும். சரிங்களா? இது ரெண்டுத்துக்குமே நான் ஒரே எக்ஸாம்பிள் இதையே சொல்லிட்டேன்.
அடுப்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒருங்க கூறி முடிக்கும் இடத்தில் தொடர்களின் இடையில் அரைப்புள்ளி இடம்பெறும். சரிங்களா? நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான் அப்படிங்கிறது என்ன வந்துட்டு உடன்பாட்டு கருத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே போல் இங்கே வந்துட்டு எதிர்மறை கருத்தையும் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்துட்டு இது வந்து வார்த்தை தொடர். சரிங்களா? ஏன்னா இங்கே நம்ம படிச்சிருப்போம் இணைமொழி அப்படின்னு சொல்லிட்டு. இணைமொழி அப்படின்னா என்ன, ஆப்போசிட்டில் சொல்லுவாங்களா, நல்லவன் ஏழை பணக்காரன், தீயவன் கெட்ட நல்லவன் அந்த மாதிரி சொல்லியிருப்போம்ல. அது வந்து ஒரு வார்த்தைகளை சொல்லியிருப்போம், ஆப்போசிட் வார்த்தைகள். இங்கே வந்து ஒரு சென்டென்ஸாகவே சொல்லியிருப்போம். சரிங்களா? இது ரெண்டுக்கும் நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கணும். ம் அது மட்டும் இல்லாமல் இதில் வினை முற்றாவும் வந்திருக்கும். ஒரே வாயில் பல தொடர்கள் தொடர்ந்து வருகின்ற இடத்திலும் உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் ஒரே வாக்கியத்தில் வருவது. அதாவது ஒரு சென்டென்ஸில் நிறைய தொடர்கள் வந்திருக்கு, அதில் வந்துட்டு நம்ம முன்னே பார்த்த மாதிரியே தான் ஒருத்தரோட பாசிட்டிவ் சென் பாசிட்டிவும் சொல்லி அதுக்கப்புறம் நெகட்டிவும் சொல்கிறாங்க. சரிங்களா? இளமுருகன் என்பாரிடம் நிறைய அறிவு உண்டு, பொறுமை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அவருடைய நேர்மறையை சொல்லியிருக்காங்க, அதே போல் எதிர்மறை கருத்தையும் ஒரே வாக்கியத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து அரைப்புள்ளி இடணும். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க அரைப்புள்ளி அதுக்கான கான்செப்ட். நம்ம இப்போ வந்துட்டு அரைப்புள்ளியும் காற்புள்ளியும் பார்த்தாச்சு கம்ப்ளீட்டாக. அடுத்தடுத்த வீடியோவில் சிலபஸில் கொடுத்துருக்க டாபிக்ஸ்க்கு எக்ஸ்ப்ளனேஷனோட பார்த்துடலாம். அண்ட் மற்றது கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதையும் நம்ம என்ன டெஃபினேஷன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகேங்களா?